வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி என்ஜினாக மாறி வருகிறது. மிசோரத்தில் வளர்ச்சி திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. மிசோரத்தில் விரைவில் சரக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கும். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. கர்நாடக மாநிலத்தில் நிகழ்ந்த விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் இரங்கல். நேபாள இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றுள்ள சுஷிலா கார்கிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து. நேபாளத்தில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம் என்று பதிவு. இசைஞானி இளையராஜாவிற்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்பு. திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். பொதுக்கூட்டம், பேரணி உள்ளிட்டவற்றை நடத்த தமது கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே சிறப்பு சலுகை வழங்குகிறது திமுக. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் மக்கள் அச்சம். Hong Kong open badminton Rankireddy Chirag Shetty இணை இறுதிப் போட்டிக்கு முன்னேற்றம். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டி. இந்தியாவின் நுபுர், ஜாஸ்மின் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு தகுதி.
விரிவான செய்திகள். வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி எஞ்சினாக மாறி வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியிலிருந்து மிசோரத்திற்கு தனி விமானம் மூலம் பிரதமர் சென்றார். ஆனால் அங்கு நிலவிய மோசமான வானிலை காரணமாக துவாம்பியூ ஹெலிபேடில் விமானம் தரையிறங்க முடியாததால் லெங்பை விமான நிலையத்தில் பிரதமரின் விமானம் தரையிறங்கியது. அங்கிருந்தபடியே மெய்நிகர் முறையில் அஸ்வால் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரதமர் எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பைரபி சாய்ரங் இடையேயான புதிய ரயில்வே பாதையை கொடி அசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் Sairang Delhi Rajasthan express, Sairang Guwahati express, Sairang Kolkata express ஆகிய மூன்று ரயில் சேவைகளையும் அவர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் முடிவுற்ற திட்டங்களை தொடங்கியும் வைத்தார். பின்னர் விழாவில் பேசிய பிரதமர் narendramodi, இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ள புதிய ரயில்வே பாதை மூலம் மிசோரத்திற்கு நேரடி ரயில் சேவை வழங்கப்பட்டிருப்பதாக கூறினார். சவால் மிகுந்த இந்த திட்டத்தை செயல்படுத்த பல்வேறு இன்னல்களை எதிர்கொண்டதாகவும் பொறியாளர்களின் அயராத கடின உழைப்பில் மிசோரம் மக்களின் எதிர்பார்ப்பு தற்போது நனவாகி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். உலகின் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியா உருவாகி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
Friends, our hearts have always been directly connected with each other. Now, for the first time, Sairang in Mizoram will be connected directly with Delhi by the Rajdhani Express. This is not just a railway connection, but it is a lifeline of transformation.
Operation Sindoor நடவடிக்கை குறித்து எடுத்துரைத்த பிரதமர், தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களுக்கு நமது படைகள் தகுந்த பாடம் கற்பித்திருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் நாட்டின் பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றியிருப்பதாகவும் அவர் கூறினார். நாட்டின் கடைசி குடிமகன் வரை அனைவரின் நலன் சார்ந்த நடவடிக்கைகளுக்கும் மத்திய அரசு முக்கியத்துவம் அளிப்பதாகவும் மக்களுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலமே நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்ய முடியும் என்பதே தமது அரசின் நோக்கம் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார்.
During Operation Sindoor, you all saw how our soldiers taught a lesson to those who sponsored terror. The whole nation was filled with a sense of pride about our armed forces. In this operation, Made in India weapons played a significant role in protecting our country. The growth of our economy and manufacturing sector is very important for our national security.
இதனைத் தொடர்ந்து சுராசந்த்பூரில் நடைபெறும் நிகழ்ச்சியில் ஏழாயிரத்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டப் பணிகளுக்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டுகிறார். மிசோரத்தில் விரைவில் சரக்கு ரயில் போக்குவரத்து தொடங்க இருப்பதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ஐஸ்வாலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், சாய்ரங் ரயில்வே பாதை மிசோரம் மக்களின் வாழ்வில் புரட்சியை ஏற்படுத்தும் என்றார். சவால் மிகுந்த மலைப்பகுதிகளில் நாற்பத்தி ஐந்து குகைகளை குடைந்து இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இதில் நாற்பத்தி ஐந்து முக்கிய பாலங்களும் எண்பத்தி எட்டு சிறு பாலங்களும் இடம்பெற்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த புதிய ரயில் பாதை மூலம் குவாஹத்தி, கொல்கத்தா, தில்லி மற்றும் பல்வேறு நகரங்களுக்கு மிசோரத்திலிருந்து ரயில்கள் இயக்கப்பட இருப்பதாக அறிவித்தார். இந்த புதிய திட்டத்தின் மூலம் இந்த மாநிலத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு புதிய வேலைவாய்ப்புகளும் உருவாக்கப்படுவதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
The Bairabi Sairang railway line was a very, very challenging project. It includes forty-five tunnels and fifty-five major bridges. It is practically a series of bridges and tunnels. There's a bridge, there's a tunnel. Then there is a bridge, then there is a tunnel. It's like that. That's the way this line is built because of the Himalayan mountains and the deep valleys. In fact, one bridge in Mizoram is taller than Qutub Minar in Delhi. This line will now connect Mizoram with Guwahati, Kolkata and Delhi and many other destinations.
Karnataka மாநிலத்தில் நிகழ்ந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் ஹசன் மாவட்டத்தில் விநாயகர் சிலை நீரில் கரைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி அங்கு ஏராளமானோர் கூடியிருந்த நிலையில் அவ்வழியே வந்த சரக்கு லாரி கட்டுப்பாட்டை இழந்து கூட்டத்திற்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. இதில் ஐந்து பொறியியல் கல்லூரி மாணவர்கள் உட்பட ஒன்பது பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த இருபதுக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த இக்கட்டான வேளையில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்று பிரதமர் கூறியுள்ளார். இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் ஜிதேந்திரநாத் தாஸின் நினைவு தினத்தையொட்டி அவருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டின் சுதந்திரத்திற்காக ஜிதேந்திரநாத் தாஸ் செய்த தியாகம் மற்றும் பங்களிப்பை நினைவு கூர்ந்துள்ளார். அவரது வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு உந்து சக்தியாக திகழ்வதாகவும் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார்.
யூபிஐ பண பரிவர்த்தனைக்கான உச்ச வரம்பிற்கான விதிகளை National Payments Corporation of India மாற்றியுள்ளது. இதன்படி வணிகர்களின் பண பரிவர்த்தனைக்கான உச்சவரம்பு நாளொன்றுக்கு பத்து லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் நாளை மறுநாள் முதல் அமலுக்கு வருகிறது. அதே நேரத்தில் தனிநபருக்கான தினசரி பண பரிவர்த்தனை உச்சவரம்பு ஒரு லட்சம் ரூபாயாகவே நீடிக்கிறது. பீகாரில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக நிதிஷ்குமார் முன்னிறுத்தப்படுவார் என்று அம்மாநில துணை முதலமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான சம்ரத் சௌத்ரி கூறியுள்ளார். ஆகாஷ்வாணிக்கு அவர் அளித்த சிறப்பு பேட்டியில் வாக்காளர் திருத்த சிறப்பு பட்டியல் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் மக்களை தவறாக வழிநடத்துவதாக குற்றம் சாட்டிய அவர் இந்த விவகாரம் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஐரோப்பிய யூனியனை தமது நம்பகத்தன்மை மிக்க கூட்டாளியாக இந்தியா கருதுவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இந்தியா வந்துள்ள ஐரோப்பிய யூனியனின் வர்த்தகம் மற்றும் பொருளாதார பாதுகாப்பு ஆணையர் மாரோஸ் செஃப்கோவிச், வேளாண் ஆணையர் கிறிஸ்டோப் ஹன்சன் மற்றும் அதிகாரிகள் அமைச்சர் பியூஷ் கோயலை சந்தித்து பேசினர். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையேயான தடையில்லா வர்த்தகம் தொடர்பாக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. இந்த சந்திப்பின் போது பேசிய பியூஷ் கோயல், ஐரோப்பிய யூனியன் இந்தியாவின் யுக்திசார் நட்பு நாடாகவும் நம்பகத்தன்மை மிக்க நாடாகவும் திகழ்வதாக கூறினார். இந்த நட்புறவை வெறும் ஒப்பந்தத்தின் அடிப்படையிலான ஒன்றாக கருதாமல் வர்த்தகத்தை விரிவுபடுத்துவதற்கான அம்சமாக பார்க்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் அத்தகைய கண்ணோட்டம் உலக அளவில் மாபெரும் நேர்மறை தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
Important that we look upon this relationship not purely from the lens of what we can do to expand trade between Europe and India, but for the larger impact this partnership can have worldwide. Uh, Her Excellency President Ursula von der Leyen had very rightly said, and I'd like to quote, in an era of conflicts and intense competition, you need trusted friends. For Europe, India is such a friend.
பாலஸ்தீன பிரச்சினைக்கு அமைதி தீர்வு காண்பது தொடர்பாக ஐநா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்துள்ளது. பிரான்ஸ் அறிமுகப்படுத்திய நியூயார்க் பிரகடனம் என்ற இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பின் போது இந்தியா உட்பட நூற்று நாற்பத்தி இரண்டு நாடுகள் ஆதரவாகவும் இஸ்ரேல், அமெரிக்கா, அர்ஜென்டினா, ஹங்கேரி உட்பட பத்து நாடுகள் எதிராகவும் வாக்களித்தன. பனிரெண்டு நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், ஏழு நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு ஏழு முப்பது மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
செய்திகள் தொடர்கின்றன. இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் இன்று பாராட்டு விழா நடைபெற உள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் சிம்பனி இசையின் மூலம் சிகரம் தொட்டு சாதனை படைத்த இளையராஜாவுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நேரு உள் விளையாட்டு அரங்கில் இன்று மாலை நடைபெறும் இந்த விழாவில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்குகின்றனர். மாநில அமைச்சர்கள், திரைப்பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளனர். திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக திருப்பூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், திமுக ஆட்சியில் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் தங்கு தடையின்றி விநியோகம் செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். இதனால் இளைஞர்களின் வாழ்க்கை பாதிக்கப்படுவது குறித்து பலமுறை சுட்டிக்காட்டியும் முதலமைச்சர் கண்டுகொள்ளவில்லை என்று அவர் கூறினார். திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்போதெல்லாம் மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகி விடுவதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடும். அண்ணா திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருமோ அப்பொழுது சட்டத்தின் ஆட்சி தமிழகத்திலே நடைபெறும்.
தமிழகத்தில் பொதுக்கூட்டம், பேரணி உள்ளிட்டவற்றை நடத்த தமது கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே திமுக சிறப்பு சலுகை வழங்குவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநாடு, பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்தை நடத்த எதிர்க்கட்சிகள் அனுமதி கோரும் போது பல்வேறு நிபந்தனைகளை அரசு விதிப்பதாக கூறினார்.
நம்முடைய திராவிட மாடல் அரசு எப்படின்னா, ஆளுங்கட்சிக்காரங்க போனா, அவங்களுடைய கூட்டணி கட்சிக்காரங்க போனா அதுக்கு வந்து தனியாக அனுமதி, சிறப்பு அனுமதி கொடுக்கப்படுகிறது. திருநெல்வேலியில் வந்து காங்கிரஸ் கட்சி மாநாடு நடந்தது. காங்கிரஸ் கட்சி மாநாடு நடக்கிறதுக்கு அரசு பஸ்ஸுகளே போச்சு. ஆனால் நமக்கெல்லாம் பேருந்து வந்துன்னாக்கி அதுக்கு தடை விதிக்கிறாங்க, கொடிகள் அதிகம் கட்டக்கூடாது அப்படிங்கிறாங்க, பேனர் அதிகமாக வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதே இது வந்து காங்கிரஸ் கட்சியோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அல்லது திமுகவை சேர்ந்தவர்களோ போயாச்சுன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்கள் நடமாட முடியாத அளவுக்கு நிறைய பேனர்களும் கொடிகளையும் வச்சுட்டு இருக்கிறாங்க.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையில் சிறிது சரிவு காணப்படுகிறது. சர்வதேச சந்தையில் நிலவும் நிச்சயமற்ற தன்மை காரணமாக தங்கம் விலையில் மாற்றம் நிலவி வருகிறது. கடந்த ஒரு வார காலம் அதிகரித்து வந்த தங்கத்தின் விலை இன்று கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரத்து இருநூற்று இருபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் எண்பத்தோராயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் ஏற்றம் நிலவுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி நூற்று நாற்பத்து மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இனி வருவது மாநில செய்திகள். நாகை மாவட்ட மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் தாக்குதல் நடத்தியது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்று தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். அவ்வப்போது இலங்கை கடற்கொள்ளையர்கள் நடத்தும் தாக்குதலால் தமிழக மீனவர்களின் மீன்பிடி தொழில் பாதிக்கப்படுவதாகவும் இலங்கை அரசுடன் தொடர்பு கொண்டு கடற்கொள்ளையர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க மத்திய அரசு வலியுறுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். திருக்கோவிலூர் புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ள இடத்தை மாற்றம் செய்ய கோரி அனைத்து கட்சிகள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் புதிய பேருந்து நிலையம் அமைய உள்ள இடத்திற்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். பொதுமக்களிடம் கருத்து கேட்காமல் நகராட்சி நிர்வாகம் தன்னிச்சையாக அடிக்கல் நாட்டு விழா நடத்தியுள்ளதாக கோரி நடைபெற்ற போராட்டத்தில் அதிமுக உட்பட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் ஸ்ரீ சந்திரசேகந்திர சரஸ்வதி பல்கலைக்கழகத்தில் இளைஞர்கள் வளர்ச்சி குறித்த சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. யுவதர்ம சன்சத் சார்பில் நாடு முழுவதும் ஏழு இடங்களில் சிறப்பு கருத்தரங்கங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அதன் ஒரு பகுதியாக காஞ்சிபுரம் ஏனாத்தூரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற இரண்டு நாள் கருத்தரங்கில் இளைஞர்களை நல்வழிப்படுத்தவும் அவர்கள் மன அமைதியுடன் தர்ம வழியில் செல்வது குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. சங்கமடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி, கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள் உட்பட பலர் இதில் கலந்து கொண்டனர். சீர்காழி அரசு தலைமை மருத்துவமனையில் போதிய படுக்கை வசதி இல்லாததால் நோயாளிகள் தரையில் படுக்கும் அவலம் நீடிப்பதாக புகார் எழுந்துள்ளது. இந்த மருத்துவமனையில் தினசரி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வெளி மற்றும் உள் நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் பெண்கள் பிரிவில் போதுமான படுக்கை வசதி இல்லாததால் வெளிப்பகுதியில் உள்ள தரையில் பெண் நோயாளிகள் படுத்து உறங்கும் நிலை உள்ளது. புதிதாக கட்டப்பட்டுள்ள அரசு மருத்துவமனைகளை விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் நோயாளிகள் தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாகர்கோவில் வடிவீஸ்வரம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். பள்ளி, கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் சோதனை மேற்கொண்ட போலீசார் மூன்று பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து ஒன்றரை கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். மேலும் அவர்கள் பயன்படுத்திய வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் பகுதியில் கரடி நடமாட்டம் குறித்த வீடியோ காட்சியால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்துள்ளனர். குற்றாலம் அருவிகளில் தற்போது நீர்வரத்து சீராக உள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பழைய குற்றாலம் செல்லும் சாலையில் கரடி ஒன்று சுற்றித் திரிவது குறித்து வீடியோ வெளியாகியுள்ளது. இதையடுத்து பழைய குற்றாலம் அருவி பகுதிக்கு மாலை ஆறு மணிக்கு மேல் சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டாம் என்று வனத்துறை சார்பில் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. தசரா திருவிழாவில் பங்கேற்போர் மாலை அணிந்து விரதம் தொடங்கியுள்ளதால் தூத்துக்குடி மாவட்டத்தில் மீன்கள் விலை குறைய துவங்கியுள்ளது. மீன்பிடி துறைமுக விற்பனை கூடத்தில் ஒரு கிலோ சீலா மீன் தொள்ளாயிரம் ரூபாய் வரையும், பாறை ஊழி மீன்கள் கிலோ நானூற்று ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. விலை குறைவால் மீன்களை வாங்க பொதுமக்கள் அதிக ஆர்வம் காட்டினர். நேபாள இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றுள்ள சுஷிலா கார்கிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேபாள பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகியதை தொடர்ந்து இடைக்கால அரசு அமைக்கும் பேச்சுவார்த்தையில் அந்நாட்டின் அதிபர் மற்றும் இராணுவ தளபதியுடன் போராட்டக்காரர்களின் பிரதிநிதிகள் குழு ஈடுபட்டு வந்தது. அவர்களின் பரிந்துரைகளின்படி அனைத்து கட்சிகள் ஆதரவுடன் இடைக்கால பிரதமராக உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி சுஷிலா கார்கி நேற்று பதவியேற்றுக் கொண்டார். இந்நிலையில் நேபாள நாடாளுமன்றத்தை கலைத்து அந்நாட்டு அதிபர் ராமச்சந்திர பவுடல் உத்தரவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து புதிய பிரதமர் சுஷிலா பரிந்துரையின்படி அடுத்த ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நேபாள இடைக்கால பிரதமராக பதவியேற்றுள்ள சுஷிலா கார்கிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நேபாளத்தில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம் என்று குறிப்பிட்டுள்ளார். நேபாள மக்களின் அமைதி, முன்னேற்றம் மற்றும் செழிப்பிற்கு இந்தியா உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தின் கிழக்கு கடலோர பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதையடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பீதி அடைந்துள்ளனர். கடலுக்கு அடியில் நாற்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி நான்காக பதிவானதாகவும் ஜப்பான் புவி அறிவியல் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. இதே பகுதியில் கடந்த ஜூலை மாதம் எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிற்கு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உருவானது. இந்த நிலநடுக்கம் அண்டை நாடுகளான ஜப்பான், அமெரிக்கா மற்றும் பசிபிக் தீவு நாடுகளிலும் உணரப்பட்டது.
நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் வகையில் இரண்டாயிரத்து இருநூறு டன் நிவாரணப் பொருட்களுடன் ஐக்கிய அரபு அமீரகத்தின் சரக்கு கப்பல் ஆப்கானிஸ்தானிற்கு பயணம் மேற்கொண்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆப்கானிஸ்தானில் பதிவான கடும் நிலநடுக்கத்தால் இரண்டாயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஐந்து லட்சம் பேர் பாதிக்கப்பட்டனர். இதையடுத்து அவர்களுக்கு உதவ ஐக்கிய அரபு அமீரக நாடு முன்வந்துள்ளது. அந்நாட்டு அதிபர் ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹ்யானின் உத்தரவின் பேரில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் ஆகியவை அடங்கிய சரக்கு கப்பல் அபுதாபியிலிருந்து ஆப்கான் புறப்பட்டுள்ளது. இந்தியா மீது அதிக வரிகளை விதிக்கும் தமது முடிவு இருதரப்பு உறவுகளை பாதித்துள்ளதை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஒப்புக்கொண்டுள்ளார். இது தொடர்பாக தனியார் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில், ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரிகளை விதிப்பது எளிதான நடவடிக்கை அல்ல என்றார். யுக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் புதினுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் வரி விதிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அவர் கூறினார். அதிக வரி விதிப்பு உட்பட பொருளாதார நடவடிக்கைகளால் ரஷ்யாவிற்கு கடும் நெருக்கடியை அமெரிக்கா கொடுக்க உள்ளதாகவும் அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இந்நிலையில் இந்தியாவிற்கான அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டுள்ள ட்ரம்ப் ஆதரவாளர் செர்ஜியோ கோர் இந்தியா அமெரிக்காவின் உத்திசார் கூட்டாளி என குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகள் இடையே பாதுகாப்பு மற்றும் பொருளாதார உறவுகளை வலுப்படுத்த தாம் பணியாற்றப் போவதாகவும் அவர் உறுதியளித்தார். ஹாங்காங் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ராங்கிரெட்டி சிராக் ஷெட்டி இணை இறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவில் அரையிறுதி ஆட்டத்தில் இந்திய இணை தைவானின் செங் லின்பிங் இணையை எதிர்கொண்டது. இதில் இருபத்தி ஒன்றிற்கு பதினேழு, இருபத்தி ஒன்றிற்கு பதினைந்து என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்ற இந்திய இணை இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியது. இன்று நடைபெறும் ஆடவர் மற்றும் மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டங்களில் லக்ஷயா சென் மற்றும் அஷ்மிதா பங்கேற்க உள்ளனர். உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் ஜாஸ்மின், நுபுர் ஷேரோன் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளனர். பிரிட்டனின் லிவர்பூலில் நேற்று நடைபெற்ற மகளிர் ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதிப் போட்டியில் ஜாஸ்மின் வெனிசுலாவின் ஒமைலின் அல்காலாவை ஐந்திற்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளி கணக்கில் தோற்கடித்து இறுதிச் சுற்றுக்கு முன்னேறினார். எண்பது கிலோ எடைப்பிரிவில் நுபுர் ஐந்திற்கு பூஜ்ஜியம் என்ற புள்ளி கணக்கில் துருக்கி வீராங்கனையை தோற்கடித்தார். ஃபிடே கிராண்ட் ஸ்விஸ் செஸ் தொடரில் இந்தியாவின் குகேஷ் மற்றும் திவ்யா தேஷ்முக் இடையேயான எட்டாம் சுற்று டிராவில் முடிவடைந்தது. உஸ்பெகிஸ்தான் சமர்கண்ட் நகரில் நடைபெற்று வரும் போட்டியின் எட்டாம் சுற்றில் குகேஷும் திவ்யா தேஷ்முக்கும் மோதிக்கொண்டனர். தொடர்ந்து ஆறு மணி நேரம் நீடித்த இந்த போட்டியில் சம பலத்துடன் இருவரும் மோதியதால் வெற்றி தோல்வி நிர்ணயிக்க முடியாமல் டிராவில் முடிவடைந்தது. அதே நேரத்தில் இந்தியாவின் விதித் குஜராத் வைஷாலி, ரமேஷ் பாபு ஆகியோர் வெற்றி வாய்ப்பை இழந்தனர்.
ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறவுள்ள ஐந்தாவது லீக் போட்டியில் பங்களாதேஷ் இலங்கை அணிகள் மோத உள்ளன. இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு துபாயில் நடைபெறுகிறது. முன்னதாக துபாயில் நேற்று நடைபெற்ற நான்காவது லீக் போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் முதலில் பேட்டிங் செய்தது. நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் அந்த அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபது ரன் எடுத்தது. இதையடுத்து நூற்று அறுபது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஓமன் அணி பாகிஸ்தான் அணியின் பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் அறுபத்தி ஏழு ரன்னுக்கு சுருண்டது. இதனால் தொன்னூற்று மூன்று ரன் வித்தியாசத்தில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றது. இருபதாவது உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டி ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் தொடங்குகிறது. இதில் இரண்டு முறை ஒலிம்பிக் பதக்கம் வென்ற இந்தியாவின் நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிதல் பிரிவில் கலந்து கொள்கிறார். இந்தியாவின் நட்சத்திர வீரர் வீராங்கனைகளான ராம்பாபு, சந்தீப் குமார், பிரியங்கா கோஸ்வாமி, பூஜா, சச்சின் யாதவ், யஷ்வீர் சிங், ரோஹித் யாதவ் உள்ளிட்டோரும் பல்வேறு பிரிவுகளில் பங்கேற்க உள்ளனர். பதினான்கு வீரர்கள் ஐந்து வீராங்கனைகளை கொண்ட இந்திய குழு இந்த உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் களமிறங்குகிறது. தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இன்று மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு ஒடிஷா, வடக்கு ஆந்திர கடலோர பகுதிகள் மேல் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. சென்னையை பொறுத்தவரையில் வான மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடலோர பகுதிகளில் அதிகபட்சமாக அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வடகிழக்கு மாநிலங்கள் நாட்டின் வளர்ச்சி என்ஜினாக மாறி வருகின்றன. மிசோரத்தில் வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. மிசோரத்தில் விரைவில் சரக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கும். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அறிவிப்பு. கர்நாடக மாநிலத்தில் நிகழ்ந்த விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் இரங்கல். நேபாள இடைக்கால பிரதமராக பொறுப்பேற்றுள்ள சுஷிலா கார்கிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து. நேபாளத்தில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம் என்று பதிவு.
இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்பு. திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விடுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். பொதுக்கூட்டம், பேரணி உள்ளிட்டவற்றை நடத்த தமது கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே சிறப்பு சலுகை வழங்குகிறது திமுக. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதால் மக்கள் அச்சம். Hong Kong open badminton Rankireddy Chirag Shetty இணை இறுதிப் போட்டிக்கு முன்னேற்றம். உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி இந்தியாவின் நுபுர், ஜாஸ்மின் ஆகியோர் இறுதிப் போட்டிக்கு தகுதி. டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் டிடி tamilnews என்ற சேனலிலும், முகநூலில் dd tamilnews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் dd tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.